ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லத்தாத், அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லத்தாத், இன்பங்களை தகர்த்தெறிகிற மௌத்தை பத்தி நீ அதிகப்படுது, மௌத்துடைய சிந்தனை அதிகப்படுத்துங்கன்னாங்க. ஏன் அதிகப்படுத்த சொன்னாங்க? மௌத்தை பத்தி நினைச்சா தான் அவன் அமல் அமல் செய்வான். அடுத்த நொடி மௌத்துண்டா அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவருடைய கருத்துக்கள், கஃபா பில் மௌத்தி வாஇதா, அதாவது மௌத் ஒரு சிறந்த உபதேசி, மௌத்தே ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய உபதேசி. அந்த மௌத்தை நினைச்சாலே அவன் அல்லாஹ்க்கு மாறு செய்ய மாட்டான். அப்ப எனவே இந்த இடத்துல நம்ம செல்-, தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இதை சொன்னாங்க? அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லத்தாத், ஆ, ரைட், அமல் செய்யணும். ஆனா இன்னும் ஒரு இடத்துல சொன்னாங்க, அதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துடைய சிந்தனை அதிகப்படுத்துங்கன்னு சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா யதமன்னயன்ன அஹதுக்கும் அல் மௌத, உங்களை யாரும் மௌத்த ஆசை வைக்க வேண்டாம்னாங்க. நினைவுபடுத்துறது வேற, ஆசை வைக்கிறது வேற. ஏன் இப்ப உதாரணமா ஒருவருக்கு வாழ பிடிக்கலன்னா தற்கொலை செஞ்சு செத்து போயிட்டாரு பாருங்க, அவர் ஆ-, என்ன மௌத்த பத்தி மௌத்த பத்தி அவர் கணக்கு இல்ல, அதே அவர் உடனே செத்து போயிட்டாரு, எல்லாம் என்ன புகழ்ந்து கூட பேசலாம். ஆனா உண்மையான ஈமான் உள்ள மனிதன் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கஷ்டத்திலும் போது அல்லாஹ்வை நெருங்குறதான் வழிபாடாக அந்த வழியாக எடுப்பானே தவிர உடனே தன்னை மாய்த்து கொள்ள மாட்டான்.